மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இப்போ தான் நாங்கள்லாம் வந்து புதுசாக கண்டுபிடிச்சி சொல்கிறோமா? இல்லைம்மா, மெடிக்கல் அஸ்ட்ராலஜின்றது ரொம்ப வருஷமாகவே இருக்குது. அதாவது தொன்று தொட்டு இருந்து வரக்கூடிய ஒரு ப்ராக்டிஸ் தான். நடுவில் யாரும் அதை பண்ணலம்மா. திருநள்ளாறு போயிட்டும் நிறைய பேர் என்ன தெரியுமாம்மா பண்ணுவாங்க, சனீஸ்வரனை மட்டும் பார்த்துட்டு வந்துருவாங்க. பார்த்துருக்கீங்க இல்லைங்களா நீங்கள்? அங்கே வந்து பாருங்க, தர்பாரண்யேஸ்வரரை பார்க்கணும், அங்கே இருக்க ஈசனை பார்க்கணும், அம்பிகையை பார்க்கணும், அப்புறம் தான் வந்து சனி பகவானை பார்த்துட்டு வரணும். தர்பாரண்யேஸ்வரரை வந்து வழிபாடு பண்ணும்போது, தர்பாரண்யேஸ்வரர் கண்குளிர பார்க்கும்போது சனி பகவான் பிரீத்தி ஆவார். பொதுவாகவேமா ஈசனை யாரெல்லாம் கும்பிட்றாங்களோ சனி பிரீத்தி ஆவார். குழந்தை பாக்கியம் அப்படின்றது பெருசாக இருக்காதுமா அந்த ஜாதகத்தில். ஸோ ஒன்று ஒருத்தவங்களுக்கு பிராப்தம் இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு பிராப்தமே இருக்காது. அப்போ யாரால ஒருத்தவங்களோட விதியை மாற்றி எழுத முடியும் அப்படின்னா உலகத்திலேயே ரெண்டு கடவுள் தான்மா. ஒன்று பரமேஸ்வரன், இன்னொன்று அம்பிகை. இன்ஃபர்டிலிட்டி இருந்து முதல்ல இருந்தே இருந்தாலும் இப்போ நிறைய இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் வரதுக்கு காரணம் என்னன்னாம்மா, மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்ற மருத்துவத்தின் மேலே, முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு மருத்துவத்தின் மேலே இருக்க ஒரு நம்பிக்கையின்மை.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம நிறைய விஷயங்கள் நம்மளுடைய Aanmiga Ula சேனல்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பா இன்றைக்கு வந்து நம்ம மெடிக்கல் அஸ்ட்ராலஜி பேச போறோம். அன்றைய காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா அது ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி வான்வியல் அந்த ஆராய்ச்சிகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரே ஒரு ஒன்றா இருந்தக்கூடிய ஒரு விஷயம் தான். இப்பதான் தனித்தனி தனித்தனி கிளைகளா பிரான்ச்சஸா மாதிரி சித்தா தனியா, ஆயுர்வேதா தனியா, ஹோமியோபதி தனியா, மெடிசன்ஸ்ல மெடிசன் அப்படிங்கிறது தனியா போயிடுச்சு, ஆன்மீகம்ன்றது தனியா போயிடுச்சு, அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது தனியா போயிடுச்சு, வான்வியல் ஆராய்ச்சி அப்படிங்கிறது தனியா போயிடுச்சு. இது இருந்தாலும் எல்லாமே ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் தாங்கிறத எப்பவுமே ஆன்மீகமும் அஸ்ட்ராலஜியும் பேசக்கூடியவங்க ரொம்பவே அழகா சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில இன்றைக்கு மெடிக்கல் அஸ்ட்ராலஜி சம்பந்தப்பட்ட கேள்வியை தான் நம்மளுடைய சீஃப் கெஸ்ட் கிட்ட கேட்க போறோம். வாங்க, நம்மளுடைய மருத்துவர் மற்றும் அஸ்ட்ராலஜர் தீபா மேம வரவேற்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், பொதுவாகவே வந்து எல்லாமே ஒரே கிளையின் கீழே இருந்த சப்ஜெக்ட்ஸ் தான் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம்.
உண்மைதாம்மா. ம்
ஏன்னா எதையும் வேறுபடுத்தி நம்ம வந்து பார்க்கவே முடியாது. நான் நிறைய டாக்டர்ஸ் பார்த்துருக்கேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னோன்னா ஜாதகத்தை எடுத்துட்டு வாப்பா, நீ என்ன நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, குறிப்பா குழந்தையின்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனைன்னு வரும்போது உனக்கு முதல்ல அதற்கான சான்சஸ் இருக்கா, இப்போ ஒர்க் அவுட் ஆகுமா இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணா, ஏன்னா ரொம்ப நொந்து போய் வந்திருப்பாங்க, நிறைய ஐயுஐ ஃபெயிலியரா இருக்கும், ஐவிஎஃப்ஏ ஃபெயிலியர் ஆயிருக்கும் அப்படின்னும் போது ஜாதகத்தை முதல்ல எடுத்துட்டு வாங்க, ரெண்டு பேர் ஜாதகத்தையும் பார்த்துட்டு நான் சொல்றேன்னு சொல்லக்கூடிய டாக்டர்ஸை பார்த்துருக்கேன்.
கரெக்டு தான். ஃபெயிலியர்ஸாக இருக்கும்.
பேஷண்ட்ஸ் மிரண்டுருவாங்க, என்ன டாக்டரா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அது ரொம்ப ரிலேட்டபிள் உண்மை அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இன்றைக்கு நாம் அதை பத்தி தான் மேம் பேச போறோம். என்னுடைய கேள்வியும் அதுதான், அந்த குழந்தையின்மைக்கான காரணங்கள் என்ன? ஏன்னா நிறைய ஃபர்டிலிட்டி சென்டர்ஸை நம்ம பார்க்குறோம். சக்ஸஸ் ரேட் வந்து கிடைக்காத தம்பதிகள் வந்து ஒரு 10-15 இயர்ஸாக ட்ரை பண்ணுறவங்களையும் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது மெடிசன்ஸ் ஒரு சைடு இருக்கட்டும், இன்னொரு பக்கம் ஆன்மீக ரீதியாகவும் சேர்த்தே எப்படி இதை நம்ம வந்து ட்ரீட் பண்ணலாங்கிறது சொல்லுங்க மேம்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக. ஆக்சுவலி இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இப்போ தான் நாங்கள்லாம் வந்து புதுசாக கண்டுபிடிச்சி சொல்கிறோமா? இல்லைம்மா, மெடிக்கல் அஸ்ட்ராலஜின்றது ரொம்ப வருஷமாகவே இருக்குது. அதாவது தொன்று தொட்டு இருந்து வரக்கூடிய ஒரு ப்ராக்டிஸ் தான். நடுவில் யாரும் அதை பண்ணலம்மா. இப்போ நான் வந்து அப்படிதாம்மா பண்ணுறேன். ஆக்சுவலி 2010 என்னோட டிகிரி முடிச்சம்மா. 2011லேருந்து பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜியும் பார்க்குறேன். அதே மாதிரி BHMS doctor நான். ஸோ மெடிசன்ஸ் இன்ஃபர்டிலிட்டி தான் என்னோட மெயின் லைன் ட்ரீட்மெண்ட்டுமா. அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் அஸ்ட்ராலஜி தான் என்னோட ஒரு மெத்தட் ஆஃப் ஒரு சக்ஸஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஜென்ரலாக வந்து பாருங்கம்மா, இப்போ பேஷண்ட்ஸ் வராங்க அப்படின்னா மெடிக்கலி நாங்கள் என்னென்ன செக்கப் எடுப்போம். அதாவது ஒரு குழந்தையின்மை அப்படின்னாலே அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பை ஸ்கேனு, கருக்குழாய் பரிசோதனை, உங்கள் ஹஸ்பண்ட்க்கு விந்தணு பரிசோதனை, இது மூணு தாம்மா ரொம்ப முக்கியமாக தேவை. வேறு எதுவும் பெருசாக தேவையில்லைம்மா. ஸோ இந்த பரிசோதனை நாங்கள் எடுத்துருவோம்மா. At the same time husband ஒய்ஃப்னோட ஜாதகம் கண்டிப்பாக நான் எடுத்துகிட்டு வர சொல்லுவோம்மா. ஒரு சிலர் அது வந்து யோசிப்பாங்கம்மா. பட் ஆனால் நான் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இதுதான் வந்து மெடிக்கல் அஸ்ட்ராலஜி, நம்மளுக்கு வந்து சான்ஸ் இருக்கா, ஜாதக ரீதியாக பிராப்தம் இருக்கா, இல்லைன்னா என்ன ஆகும், நம்ம விரையம் ஆகும். அதே மாதிரி தசா புத்தி பார்ப்போம். ஆக்சுவலி தசா புத்தி கூட ரெண்டாவதுமா. ஃபர்ஸ்ட் பார்க்கறது நாங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜென்ஸ் இருக்காங்கன்னா அஞ்சாம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. அந்த பாவம் பார்ப்போம். லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்யஸ்தானம் 9ஆம் பாவம். இது ரெண்டுத்தையும் பார்ப்போம். அவங்களுக்கு பிராப்தம் இருக்குது அப்படின்னா அந்த பிராப்தத்துக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோமா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸ்க்கு சில பாபகிரகங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ சனி இருக்காரு, சனி தனியாக இருந்தாலும் சரி அவர் வந்து கன்ஜங்ஷனோட இருக்காரு, அதாவது ராகு இல்லை கேதுவோட கன்ஜங்ஷன் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, குழந்தை பிறப்பதுல லேட் அப்படின்றது வரும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த தசா புத்தியும் பார்க்கணும். சனி தசை இல்லை ராகு தசை, ராகு புத்தி, இந்த மாதிரி எல்லாத்தையும் ஆன் the whole பார்த்துட்டு இப்போ அவங்களுக்கு லேட் ஆகும் அப்படின்றது ஒரு சைடு இருக்குன்னு வச்சுக்கோங்கம்மா. என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு வந்து வைத்தியம் ஸ்டார்ட் பண்ணுவோம்மா. ஹோமியோபதியில் ஏகப்பட்ட மெடிகேஷன்ஸ் இருக்குது. அதாவது பொண்ணு வேணும்னா பொண்ணாவே பிறக்கக்கூடிய மெடிகேஷன்ஸ் இருக்குமா, பையன் வேணும்னா பையனாவே பிறக்கக்கூடிய மெடிகேஷன்ஸ் இல்லை, ஓகேங்களா. பொண்ணு வேணும்னா பொண்ணே பிறக்கும். அந்த மாதிரி செப்பியா சக்கஸ் அப்படின்ற மருந்து இருக்குது. அதை வச்சு நிறைய பேருக்கு நாங்கள் வந்து சக்ஸஸும் கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செப்பியா வந்து அவங்களுக்கு மேட்ச் ஆகணும், அந்த மருந்து அவங்களுக்கு மேட்ச் ஆகணும். ஸோ இப்படி பார்ப்போமா. அட் the same time இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதில் வந்து சனி பகவான் இருக்காரு, டிலே பண்ணுவாரு அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா. சனி பகவானை பிரீத்தி பண்ற வழிபாடு செய்ய சொல்லும்.
ஓகே.
புரியுதுங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ ஒத்த விரல்ல தட்டுறது வேற, இப்படி தட்டுறது வேற, இப்படி தட்டுறது வேற இல்லைங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக நம்ம பிளான் பண்ணி தட்டுறது. அப்போ என்ன ஆகும், நம்ம சக்ஸஸ் ரேட் வந்துடும். அப்போ சனி பகவானை பிரீத்தி பண்ணுறதுக்கு என்ன பண்ண சொல்லுவோம்? ஃபர்ஸ்ட் விஷயம் திருநள்ளாறு போயிட்டு சனி பகவானை வழிபாடு பண்ண சொல்லுவோம். அதாவது திருநள்ளாறு போயிட்டு நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, சனீஸ்வரனை மட்டும் பார்த்துட்டு வந்துருவாங்க. பார்த்துருக்கீங்க இல்லைங்களா நீங்க? அங்க வந்து பாருங்க, தர்பாரண்யேஸ்வரரை பார்க்கணும், அங்க இருக்க ஈசனை பார்க்கணும், அம்பிகையை பார்க்கணும், அப்புறம் தான் வந்து சனி பகவானை பார்த்துட்டு வரணும் இல்லைங்களா? அதுலயும் சிலர் சொல்றது உண்டு, சனியை நேருக்கு நேர் நின்று பார்க்கக்கூடாது, சனியை கிராஸ்ல தான் நின்று பார்க்கணும். அவரு உங்களை எப்படி பார்க்கறாரு அதுதாம்மா அங்க மேட்ரு, நம்ம பார்க்கறது மேட்ரு இல்லை. ஓகேங்களா? அவர் உங்களை என்ன மாதிரி பார்க்கறாரு, என்ன பாவத்துல பார்க்கறாரு, என்ன பார்வை இருக்கு, வக்ர பார்வையா இல்ல சுப பார்வையா அப்படின்றது தான் மேட்டர்ஸ். நம்ம அவரை பார்க்கறது மேட்டர் இல்லை. நேர்ல நின்று அவர் நம்மள நேரா பார்த்துருவாரு அப்படியும் கிடையாது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா தப்பான கருத்துமா. அப்ப தர்பாரண்யேஸ்வர் கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் அவங்க குலதெய்வத்தை கும்பிட சொல்லுவோமா. ஏன்னா வந்து குலதெய்வம் தானே மெயின். குலதெய்வம் அனுமதி கொடுத்தாதான் இஷ்ட தெய்வமும் மற்ற தெய்வங்களும் அவங்களுக்கு வந்து ஒரு வரங்களை வந்து கொடுக்க முடியும் இல்லைங்களா? ஸோ குலதெய்வ ஃபர்ஸ்ட் விநாயகரை கும்பிட்டுட்டு குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வாங்க அப்படின்றது கண்டிப்பாக சொல்லுவோமா. இப்போ பெரிய பெரிய கோயிலாக இருக்குது குலதெய்வம் அப்படின்னா அங்கே பொங்கல் வைக்க விட மாட்டாங்க இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த கோயிலுக்கு வெளியிலே பொங்கல் வச்சு நம்மளே சாப்பிட்டு மானசீகமாக அந்த குலதெய்வத்துக்கு நம்ம நிவேதனம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி சொல்லுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திருத்தணி வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான் குலதெய்வமா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, அங்கே பொங்கல் வைக்க முடியுமா? முடியாது, விட மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவோம், அங்கே வெளியே இடம் இருக்குது பார்த்தீங்களா, கார் பார்க்கிங் ஆண்டே இடம் இருக்குது, அங்கே பொங்கல் வச்சுக்கோங்க. பொங்கல் வச்சுட்டு மானசீகமாக முருகருக்கு நிவேதனம் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு கோயிலை சுற்றி வந்துருங்க, சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் வச்சுட்டு வந்துருங்க, இல்லை பொங்கல் வச்சுட்டு சுவாமி கும்பிட்டு வந்துருங்க சொல்லுவோம்மா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருநள்ளாறுல இருக்க தர்பாரண்யேஸ்வரர் கும்பிடணும். தர்பாரண்யேஸ்வரர் கும்பிட்டுட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவானை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த கோயிலை வந்து பரிகாரத்தை சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம நல தமயந்தி சரிதம் அப்படின்னு ஒன்று இருக்கும், பெயிண்டிங்லேயே வரைஞ்சிருப்பாங்க. அந்த சரிதத்தை படிச்சுட்டே சுற்றி வர சொல்லுவோம் 11 முறைம்மா. ஓகேங்களா? இது வந்து பாருங்க, நல தமயந்தி சரிதம் படிக்கும்போது சனி பகவான் பிரீத்தி அவர். இது வந்து நலனுக்கு சனி பகவான் கொடுத்த வரம். ஓகேங்களா? அது நலனோட கதையை நம்ம இன்னொரு பதிவுல பார்க்கலாம், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
மேம், நான் நிறைய தடவை தர்பாரண்யேஸ்வரர் கோயில் போயிருக்கேன். ஆனா இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு வரலாறு இருக்குன்னு எனக்கு தெரியாது மேம்.
ஆமா, தெரியல தெரியல. இல்லம்மா, அந்த செவர்லயே வந்து போட்டிருப்பாங்க பாருங்க, நல்லா படிச்சிருக்கீங்க.
போட்டிருப்பாங்க, படிச்சிருக்கோம் நாங்க.
அது படிச்சுதாம்மா வரணும். எதுக்கு போட்டிருக்காங்க? அந்த படிக்கிறதுக்காக தாம்மா போட்டிருக்காங்க.
ம்.
ஸோ அந்த நல தமயந்தி சரிதம் பாராயணம் பண்ணிட்டு சுத்தி வரணும். ஏன்னா நலமகா சக்கரவர்த்திக்கு வந்து சனி பகவான் சொல்லுவார், ஒரு வரம் கொடுப்பார், உன்னோட சரிதத்தை யாரு பாராயணம் பண்றாங்களோ அவங்கள நான் ரொம்ப கஷ்டப்படுத்த மாட்டேன் நலன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனால வந்து பாத்தீங்கன்னா நல பகவானுக்கு நலா அப்படின்னு சொன்னதுனால நம்ம அந்த சரிதத்தை படிக்கும்போது இவர் நலன் வந்து கேட்டு வாங்கின வரம் அது. அவருக்கு அந்த வரத்தை கொடுத்துட்டு பக்கத்துல இருக்க ஒரு பச்சை மரத்துல போய் சனி பகவான் உள்ள அடங்குவாரு. அந்த பச்சை மரம் எரிஞ்சு கருகி போயிடுமா. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நலனுக்கு அவர் கொடுத்த வரம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த நல சரிதத்தை பாராயணம் பண்ணும்போது சனி பகவான் பிரீத்தியா வருமா. ஓகேங்களா?
தர்பாரண்யேஸ்வரை வந்து வழிபாடு பண்ணும்போது, தர்பாரண்யேஸ்வர கண்குளிர பார்க்கும்போது சனி பகவான் பிரீத்தி ஆவார். பொதுவாகவேமா ஈசனை யாரெல்லாம் கும்பிட்றாங்களோ சனி பிரீத்தி ஆவார். காரணம் என்ன அப்படின்னாமா, இந்த சனி பகவானோட தாயார் சாயாதேவி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாயாதேவி பிரத்யூஷா, அதாவது சூரியனோட இரண்டாவது மனைவி. சூரியன் வந்து ஏகபத்னி விரதன், ஒரு மனைவி தான். உஷா என்ன பண்ணுவா, அவரோட வெப்பத்தை தாங்க முடியல அப்படின்னு அவளோட நிழல்ல இருந்து ஒரு பொண்ணை உருவாக்கி இவ தியானத்துக்கு போயிடுவா. அந்த பொண்ணுகிட்ட நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுப்பா. மொதல் ரெஸ்ட்ரிக்ஷன் என்னன்னா, யமுனாவை நல்லா பார்த்துக்கணும். அதாவது சூரியனோட பொண்ணு, உஷானோட பொண்ணு, யமுனாவை நல்லா பார்த்துக்கணும். அதே மாதிரி யமதர்மனை நல்லா பார்த்துக்கணும். குழந்தைங்கள நல்லா பார்த்துக்கணும். ஆயம்மா மாதிரி எல்லாமே செய்யணும். ஆனால் எக்காரணத்தை கொண்டு எங்கள் வீட்டுக்கார் கூட நெருங்கக்கூடாது அப்படின்றத சொல்லிட்டு போவா. ஆனால் இவ வந்து பார்த்தீங்கன்னா மானசீகமாக ஒரு ஹஸ்பண்டாக நினைக்கிறதுனால பணிவிடெல்லாம் செஞ்சுட்டு ஒரு முறை வந்து சூரியன் கேட்கும்போது இவளால் மறுக்க முடியாது. அவ வந்து அவரோட இணைஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வரனை குழந்தைய ஒன்று பெற்றெடுப்பா. அந்த சனீஸ்வரனை பார்த்தோன்னே சூரியனுக்கு இது என் குழந்தையே இல்லை அப்படிம்பாரு. அது ஒரு பெரிய கதை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 1000 கோடி மின் விளக்குகள் ஒன்றா இணைந்தாலும் சூரியனின் ஒளிக்கு ஈடாகாது அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனா இந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா கருத்த குழந்தை, ஒரு அழகான குழந்தை பிறக்கும். அதனால சூரியன் என்ன நினைப்பாரு, இது என் குழந்தை இல்லை, இந்த குழந்தை வந்து எனக்கு பிறக்கல அப்படின்ற மாதிரி அவர் சந்தேகப்படுவாரு. ஆனா அவர் என்ன நினைப்பாருன்னா அது வந்து உஷா அப்படின்னு நினைப்பாரு. அவங்க வந்து பிரத்யூஷா அப்படின்னு தெரியாது. இந்த பிரத்யூஷா வந்து பார்த்தீங்கன்னா நிழல்ல இருந்து உருவான பார்த்த ஒரு இது உருவம் என்னன்னா சிவலிங்கம்மா. அப்பத்துல இருந்து அவ சிவனை தான் தந்தையா பாவிச்சு வாழ்வா. ஸோ அதீத சிவபக்தை. அதனால வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வரனும் அதீத சிவபக்தன். யாரெல்லாம் சிவனை அதீதமா வந்து வழிபாடு பண்றாங்களோ சனீஸ்வரன் ஒன்றும் பண்ண மாட்டாருமா. சனீஸ்வரன் மட்டும் இல்லம்மா, நிறைய கிளைண்ட்ஸ்க்கு வந்து பாருங்க, நாங்கள் இந்த திருவண்ணாமலை கிரிவலம் சொல்லுவோம்மா. அந்த திருவண்ணாமலை கிரிவலம் ரெகுலராக வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள்லாம் அந்தந்த காலகட்டத்தில் இந்தந்த நோய் வரணுன்றது விதி இருக்கும்மா. ஒரு ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆறாம் பாவம் அப்படின்னு சொல்லுவாங்கம்மா. அது வந்து ருண ரோக சத்ருசானம் அப்படிம்பாங்க. அதாவது ருணனா கடன் ஏற்படுத்தக்கூடியது, ரோகம்னா நோய் ஏற்படுத்தக்கூடியது, நம்மளோட எதிராளிகளே சொல்லக்கூடிய ஸ்தானம் அப்படிம்பாங்க. அந்த ஸ்தானத்துல எவ்வளோ ஒரு ஹார்ம்ஃபுல்லான பிளானட் இருந்தாலும் அவங்களுக்கு பெருசாக கெடுதலே நடக்கிறது இல்லைம்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கிரிவனத்தினோட ஒரு பெருமை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிவனை கும்பிட சொல்லுவோம். அதுக்கும் மேலே நிறைய பேர் வந்துமா நான் சிவனை கும்பிட சொன்னா கும்பிட மாட்டாங்க. ரீசன் என்னன்னா எல்லாம் ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, சிவனை கும்பிட்டா கஷ்டம் வருது மேடம், கஷ்டம் நிறைய கொடுப்பாரா மேடம், கும்பிட மாட்டேன் அப்படின்றத சாலிடாக என்கிட்ட சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், இல்லைம்மா சிவனால மட்டும்தாம்மா. ஏன்னாம்மா அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் அப்படின்றது பெருசாக இருக்காதும்மா அந்த ஜாதகத்துல. ஸோ ஒன்று ஒருத்தவங்களுக்கு பிராப்தம் இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு பிராப்தமே இருக்காது. அப்போ யாரால ஒருத்தவங்களோட விதியை மாற்றி எழுத முடியும் அப்படின்னா உலகத்திலேயே ரெண்டு கடவுள் தான்மா. ஒன்று பரமேஸ்வரன், இன்னொன்று அம்பிகை. இவங்க ரெண்டு பேருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா விதி வழி பிராப்தமே இல்லை அப்படின்னா கூட கொடுக்குற ஒரு கெப்பாசிட்டி மனசு அதில் முதல்ல ஈசனுக்கு தான். அப்போ நான் சொல்லுவேன், உனக்கு விதி வழி பிராப்தமே இல்லைம்மா, பரமேஸ்வரனால மட்டும்தான் கொடுக்க முடியும், ஸோ நீ கும்பிடு அப்படிம்ப.
நிறைய கன்வின்ஸ் பண்ணுவோமா. ஒரு சிலர் என்ன கன்வின்ஸ் பண்ணாலும் சிவனை கும்பிட்றது கன்வின்ஸே ஆக மாட்டாங்க. ஆனால் உண்மை என்னன்னம்மா, சிவனோட ஒரு அருமையும் பெருமையும் ஈசனால மட்டும்தான் எல்லாமே முடியும் அப்படின்றது சிவனடியார்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியும்மா. ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியும், அனுபவப்பட்டாதானே தெரியும் இல்லைங்களா? ஸோ இப்படி சொல்லுவாங்க. அப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, சரி ஓகே, நெக்ஸ்ட் ஆப்ஷன் ஆஞ்சநேயர் ஹனுமனை வழிபாடு பண்ண சொல்லுவோம்மா. ஹனுமனை வழிபாடு பண்ணுறதும் ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்ண சொல்லுவோம். அந்த ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்ணிட்டு, ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்ணுற மெத்தடே இருக்குமா. ஃபர்ஸ்ட் வந்து ராமஜெயம் சொல்லி ஆரம்பிக்கணும், ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்ணணும், அதுக்கப்புறம் ராமஜெயம் சொல்லி முடிக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது வந்து பார்த்தீங்களானாமா அவங்களுக்கு கரு கூடுறதை கண்கூற நாங்கள் பார்க்கோமா. அதாவது ஒரு சைடு மெடிசன்ஸ் ட்ரீட்மெண்ட், இன்னொரு சைடு அவங்களோட ஹாரோஸ்கோப்பில் கரெக்ஷன், இன்னொரு சைடு தெய்வ வழிபாடு, இன்னொரு சைடு ஃபுட்டில் மாடிஃபிகேஷன்ஸ், அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் நிறைய மாடிஃபிகேஷன் சொல்லுவோம், நிறைய டயட் சொல்லுவோம். இதெல்லாம் சொல்லும்போது வந்து பார்த்தீங்களானாமா மாற்றங்கள் தெரியுது. இந்த நீங்கள் கேட்டீங்க இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் நிறைய ஆயிடுச்சு, அது காரணம் என்ன? அம்மா இன்ஃபர்டிலிட்டின்றது இப்போ இல்லைம்மா, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி காலத்துலேருந்தே இன்ஃபர்டிலிட்டின்றது இருக்க தானே செஞ்சிச்சு இல்லைங்களா? அதாவது தசரதன் வந்து எத்தனையோ யாகம் பண்ணாரு ஸ்ரீராமர் பிறக்கிறதுக்கு இல்லைங்களா? ஸோ முதல்ல வந்து அப்படியும் எத்தனை யாகம் பண்ணியும் சாந்தா அப்படின்னு ஒரு பொண்ணு தான் முதல்ல பிறந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்களான்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி பிறந்தாரு. தசரதன் வழிபட்ட சிவஸ்தலம் அது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்னிக் பக்கத்தில் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளை பேரு கொடுக்கக்கூடிய ஸ்தலம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குமா. அப்போ வந்து பாருங்க, இன்ஃபர்டிலிட்டி இருந்து முதல்ல இருந்தே இருந்தாலும் இப்போ நிறைய இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் வரதுக்கு காரணம் என்னன்னாமா, மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மருத்துவத்தின் மேலே, முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மருத்துவத்தின் மேலே இருக்க ஒரு நம்பிக்கையின்மை அப்படின்றது ஒன்று சொல்லலாமா. இன்னொன்று இறை வழிபாடு அப்படின்றதுக்கு டைம் இல்லை அப்படின்றது ஒன்று சொல்லலாம். இறை வழிபாட்டில் அவ்வளோ அவங்க டைமை வந்து செலவு பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். இத்தனை ரீசன்மா இந்த மாதிரி வர்றதுக்கு, இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் நிறைய வர்றதுக்கு இத்தனை ரீசன்ஸ் இருக்குமா.
எத்தனை காரணங்கள் இருந்தாலும் ஈசன் அடி போற்றி எந்த அடி போற்றி அப்படின்னு அவருடைய அடியை வந்து நம்ம வந்து சரணம் அடைஞ்சிட்டோம்னா அந்த பிரச்சனைகள்ல இருந்து 5ஆம் பாவம் சரியில்லைனாலும் சரி, 9ஆம் பாவம் சரியில்லைனாலும் சரி, நிச்சயமா வந்து குழந்தை பேருக்கான அந்த பாக்கியம் கிடைச்சே தீரும்.
உண்மை உண்மை கண்டிப்பாக கிடைக்கும்மா, 100க்கு 1000% கிடைக்கும்.
ஏன்னா நீங்க சொல்லிட்டீங்க, விதியை மாற்றி எழுதக்கூடியது ஈசனாலையும் அம்பிகையாலையும் தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
முடியும் முடியும்.
ஏன்னா நிறைய பேர் வெறுத்து போயிடுவாங்க. ஒரு 10 வருடம் 12 வருடம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்ல இருக்கும்போது ஐயோ சாமி விட்டா போதும், இதுக்கு மேல எனக்கு ட்ரீட்மெண்ட்டே வேணான்னு சொல்லக்கூடிய தம்பதிகளை தான் நம்ம பார்ப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு பெயின்ஃபுல்லான அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் கூடவே மனதும் சேர்ந்தே பாதிக்கும்.
உண்மைதான் உண்மைதான். ம்,
மனதையும் செம்மைப்படுத்தலாம், உடலையும் செம்மைப்படுத்தலாம். ஆன்மீகத்தோடு சேர்த்து மருத்துவத்தை செய்யும் போது அழகான தீர்வுகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. நேயர்கள் சார்பாகவும் நம்முடைய Aanmiga Ula சார்பாகவும் நன்றிகள் பல மேம்.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.